அருமனை அருகே கடனை திருப்பிக் கேட்ட இரண்டு பேருக்கு அரிவாள் வெட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே குஞ்சாலுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் விஷ்ணு, வயது இருபத்தி மூன்று. இவரிடமிருந்து ஆறுகாணி பகுதியைச் சேர்ந்த வினிங்சன் என்பவர் ரூபாய் பத்தாயிரம் கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. கொடுத்த பணத்தை விஷ்ணு பலமுறை திரும்ப கேட்டும் வினிங்சன் பணத்தை கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து விஷ்ணு மற்றும் அவரது உறவினர் அனீஸ் ஆகியோர் நேற்று மாலையில் ஆறுகாணி சென்று வினிங்சனிடம் பணத்தை கேட்டுள்ளனர். அப்போது அவர்களுக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் விஷ்ணுவை வினிங்ஸ்டன் அரிவாளால் வெட்டியுள்ளார். இதில் விஷ்ணுவின் கழுத்தில் காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அனீசுக்கும் அரிவாள் வெட்டால் லேசான காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து காயமடைந்தவர்களை மீட்டு கடையாலுமூடு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து ஆறுகாணி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.